நேற்று மதுரை பாரபத்தி அந்த இடத்துல தவெகவுடைய மாநில மாநாடு நடைபெற்றது அப்படின்னு நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க.
அனில் குஞ்சு,
அவர் என்னதான் இருந்தாலும் நான் அப்படி சொல்ல முடியாது. ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர், மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க நடிகராகவும் இருந்திருக்கிறார். மாநில மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. உண்மையிலேயே நமக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. காலையில் பத்து பன்னெண்டு மணிலேருந்தே கூட்டம்லாம் நிரம்பி வழிஞ்சது. அப்ராக்சிமேட்டாக ரெண்டரை லட்சத்திற்கு மேலே வந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேம்ப் வாக்கெலாம் நடந்தது சினிமாவில் வர்றது மாதிரி. அவரை பார்த்துட்டு அந்த நேரத்திலே கூட பா பாதி பேர் கிளம்பி போனாங்க.
அதாவது நான் அவுடேட்டடா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. ரேம்ப் வாக்குனா ரொம்ப அந்த மாதிரி ஏதாவது இப்ப இருக்கிற நடிகைகள் யாராவது ரேம்ப் வாக்கல, நயன்தாரா, ஓ இவரே வந்தாரா?
இல்லை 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 அதுதான் இல்லை இல்லை இவரே தான் ஆமாம், இவரே இவரே நடந்து போவார்.
Right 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 right, okay.
அதற்கு பிறகு அவர் பேசினார். அந்த பேச்சு பார்த்துருப்பா ஸ்கிரிப்டில் எழுதி வச்சு அவர் பேசினார் அப்படின்லாம் எதிர்கட்சிகள் கமெண்ட் அடிக்கிறன்றன. அதையெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதில் பேசிய விஷயங்களை நம்ம சொல்லலாம். அதில் வந்து அவர் மிக பிரதானமாக சொன்னது பாஜக, அதை தான் வந்து பாசிசம் பாயாசம் அப்படின்னு திமுக சொல்றாரு. பாஜக கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்ட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தவெகவுக்கும் திமுகவுக்கான ஒரு போட்டி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க முழுசுமாக அந்த மாநாடை பார்த்துருப்பீங்க. அதுல நடந்த நிகழ்ச்சிகள், இந்த விஷயத்தெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது நீங்க சொன்னதுல முன்னாடி ஒரு நாலஞ்சு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். ரெண்டரை லட்சம் பேருக்கு கூடினாங்க, அஞ்சு லட்சம் பேர் கூட கூடினதாவே வச்சுக்கங்க, யாருன்னா வச்சுக்கிட்டோம். வடிவேலுன்னு ஒரு நடிகர் விஜயகாந்த எப்படிலாம் சாடி பேசினாருன்னு தெரியும். அவருக்கு என்ன கூட்டம் கூடிச்சு அப்படிங்கறது மக்களுக்கு தெரியும். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்ச போதும் மதுரையில ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் டிராபிக் ப்ராப்ளம் ஆகி அவ்வளவு இதாச்சு. அதோட இல்லாம நம்ம வாட்ஸ்அப் பெரியர்கள் இமிடியட்டா திருப்பதியில தானே கட்சி ஆரம்பிச்சாரு சிரஞ்சீவி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல.
ஆ
அந்த அவர் கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு அந்த கட்சியை நீங்க பூத கண்ணாடியால கூட தேட முடியாது. இருந்தாதான் பூத கண்ணாடியால தேட முடியும், இல்லாத எப்படி பூத கண்ணாடியால தேடுவீங்க? இதை விட இன்னும் பெரும் கூட்டம் கூடிச்சு. அதனால கூட்டத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆஹ் உடனே பாக்குறவங்க கேட்கலாம், அப்போ உங்களுக்கு மட்டும் எங்களுக்கு கமிட்டட் கேடர்ஸ். இப்ப முருகபக்தர் மாநாடு நடந்தது, என்ன பண்ணோம்? சேரெல்லாம் நாமளே எடுத்து அடுக்கி வச்சோம், குப்பையெல்லாம் நாமளே பெருக்கணும். இங்க என்ன நடந்தது?
அவனே எடுத்து அவனே உடைச்சான்.
உடைச்சான். நீங்க அது பாத்தீங்கன்னா அந்த பழைய பிளாஸ்டிக் சாமான் வாங்குறவன் அங்க போயிருந்தான்னா அவனுக்கு ஒரு மாச வருமானம் அவனுக்கு அந்த மாநாட்டு திடல்ல. ஏன்னா அவ்வளவு சேர்கள் உடைக்கப்பட்டிருந்தது. இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன், இந்த சேர் சப்ளை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யாரும் சேர் கொடுக்க மாட்டேன்ட்டானா, அதனால கேரளால இருந்து சேரை கொண்டு வந்தாங்க. ஏன் தமிழ்நாட்டிலேயே கொடுக்கல? இந்த மாதிரிலாம் அட்டூழியம் பண்ணுவானுங்க, எல்லாம் வரதெல்லாம் அனில் குஞ்சு.
ஒண்ணு
ஆஹ் நான் அப்படி சொல்ல மாட்டேன்னு நீங்க சொன்னீங்கல்ல. பக்குவம் இல்லாத தற்குறிகள், விசிலடிச்சான் குஞ்சுகள், ஜோம்பிகள், ஒரு அரசியல்னா என்னன்னே தெரியாத ஒரு இது விஜய் அப்படின்னு ஒரு சைக்கிக் கேரக்டர்ல இருக்கக்கூடிய ஒரு இது.
இல்லை, நீங்க ஒரு ஈர்ப்பு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவரை எப்படி இப்படி கிண்டல் பண்ணீங்கன்னு தெரியல. இப்போ அண்ணாமலையின் மீது ஒரு ஈர்ப்பு இருந்தது, இப்போ தவெக அந்த ஈர்ப்புக்கு ஒரு உதாரணமா சொன்னா ஒரு தொண்டரா இல்லை அந்த கட்சியில பொறுப்புல இருக்காங்களா, எனக்கு வந்து என் புருஷனை விட விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் கூட அவங்க பேட்டி
அது எந்த அர்த்தத்துல சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி போஸ்டர்ஸை வச்சு இந்த மாதிரி நீங்க சொன்னதெல்லாம் வச்சு இருந்திருக்கு. நம்மளால டிவியில சொல்ல முடியாது. கோயம்புத்தூர்ல நாஸ் அப்படின்னு ஒரு தேட்டர்ல ஒருத்தர் இருந்தார், ராமசாமின்னு, நமக்கு நல்லா வேண்டப்பட்டவர். என்னை விட ஒரு நாற்பது ஐம்பது வயது மூத்தவர். அவர் சொன்ன விஷயத்த நம்மளால அதை பகிர்ந்துக்க முடியாது. ஆனா அந்த மாதிரியா இருக்கலாம், அதை பார்ப்போம்.
நிகழ்ச்சி முடிஞ்சா என்கிட்ட நிகழ்ச்சி முடிஞ்சா என்கிட்ட சொல்லுங்க.
அது வந்து எனக்கு அந்த மாதிரி கண்ணிய குறைவான விஷயங்கள்லாம் என் சிந்தனையிலேயே உதிக்காது நமக்கு. ஆனா ஈர்ப்புன்னு நீங்க சொன்னது ஒரு நடிகராக அது சகஜம். நாம கூட யார் வராங்க, எந்த நடிகர், இவங்க என்னதான் சொல்றாங்க பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணலாம்.
இப்ப நான் ரேம்ப் பேக்குன்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது இல்ல, ரம்பா தான் வராங்க.
ஆஹ் அது இயல்பு தானே, அது இயல்பு தானே. அதாவது ரொம்ப இல்லைன்னா கூட நயன்தாரா, நயன்தாராக்கு அப்புறம் இப்ப ரீசெண்டா யாரு அப்படிங்கறதெல்லாம் இருக்குல்ல. இப்ப ரீசெண்டா யாருன்னு தெரியல. ஆனா அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரேம்ப் வாக்கு வராரு.
அப்பனா அண்ணாமலை சொல்ற பூமர் அங்கிள் நீங்கள்.
ஆனா அண்ணாமலையோட கருத்தை நான் இது பண்றேன், வரேன் பின்னாடி வரேன். அதுல இவர் ரேம்ப் வாக்கு வரும்போது என்ன பண்றாங்க, இந்த தற்குறிகள், இந்த கைநாட்டுகள், இந்த அரசியல் வயப்படாத இந்த ஜோம்பிகள் பாஞ்சு வரான். அதாவது பன்னெண்டு மணிக்கே பன்னெண்டு மணிக்கே தமிழ் ரொம்ப பன்னெண்டு மணி கிரீஸ் தடவி வச்சிருந்தான். ஏன் கிரீத்தை தடவினான்னு தெரியல. எல்லா இதுலயும் கிரீத்தை தடவி வச்சா கூட அந்த கிரீத்தெல்லாம் இது பண்ணிட்டு எல்லாத்தையும் பிடிங்க. அது இளமை ஒரு வேகம், அதை வந்து ரசிக்கத்தக்க ஒரு விஷயம். ஆனா இதனால யாருக்கு கெட்ட பேர் வரும்னு பாருங்க. இப்ப நம்மளுக்கே கூட அந்த மாதிரி செயல்படணும்னு ஆசையா இருக்கும், ஒரு இதா இருக்கும். ஆனா இது இது அரசியல் கட்சியை ஒரு பின்னோக்கி இழுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் அவர் சரி பண்ணிக்கணும். சரி பண்ணிக்கலைன்னாலும் நல்லதுதான். நமக்கு என்ன வந்திருக்கு, நான் நிறைய வெள்ளம் போனா இடம் போனா விழுந்து புடுங்காம இருந்தா ரைட்டு. இவரு பன்னெண்டு மணிக்கு வரத்துக்கு முன்னாடியே கூடி அங்க எல்லாம் அலமோதுறானுங்க. இவர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டு பாதி கும்பல் அந்த ரேம்ப் வாக்க பார்த்துட்டே போயிடுறானுங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, இவரை ரம்பா மாதிரி நயன்தாரா மாதிரி இவரை வேடிக்கை பார்க்க வந்தாங்களா, இல்ல இன்னொரு சொன்னாங்களே என் கணவரை விட அவர் தான் பிடிக்கும்னு சொன்னாங்களே, அதெல்லாம் ஓட்டா மாறுமா? இவரு நோ டவுட், இவர் எல்லா வீட்லயும் ஒரு ஹவுஸ் ஹோல்டு நேமு, இவரை உடனே போய் அறிமுகம் தேவையில்லை, அதெல்லாம் கரெக்டு. ஆனா எவ்வளவு ஒரு வித்தியாசமான நபர் பாருங்க. அந்த இதுங்க ஸ்கேவெஞ்சர்ஸ் துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இவர் என்ன பண்றாரு, எல்லாரையும் வீட்டுக்கு வந்து பார்க்க சொல்றாரு.
என்ன வந்து பாருங்க அப்படின்னாரு.
ஏன்டா போய் பார்க்கலன்னு அந்த கட்சிக்காரனை கேட்டா, இல்லைங்க அங்க டிராபிக் ஜாம் ஆயிடும், மக்களுக்கு இணைஞ்சல. அப்படியாவது மக்களுக்கு தெரியுமாடா, வெளி வீட்டை விட்டு வெளில வர சொல்லணும்ல. அவரை பொறுத்த வரைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். போராட்டம்னா கூட அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுல இருந்து இந்த மாநாட்டுக்கு அவர் வந்ததே ஒரு பெரிய விஷயம். இந்த நேரத்துல இன்னொன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வருது. திருச்சி சிவாவோட பையன் இருக்கார் சூர்யா. அவரு தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு, ஆறு மணிக்கு மேல நீங்க விஜய வெளியில பார்க்க முடியுமா? ஆறு மணிக்கு மேல அவர் கூட்டத்துக்கு வருவாரா? நான் கூட
அது வந்து ஒரு ஆர்கனைஸ்டா இருக்கக்கூடிய ஆளுடைய, நான் அவர் சினிமாவுடைய கால் ஷீட்டே அப்படி கொடுப்பாரா இருக்கும், அவர் அரசியலையும் கூட அப்படி நினைக்கிறாரு.
இல்ல, அரசியல்ங்கிறது நீங்க twenty four bar seven into three sixty five தான். நீங்க வந்து அரசியலுக்கு நீங்க டைம் எல்லாம் வச்சு இது பண்ண முடியாது. நீங்க நல்லது கெட்டது எதா இருந்தாலும் நீங்க ரெடியா தான் இருக்கணும். அதனால நான் இல்லைங்க, நான் நீங்க செத்து போறது அதாவது செத்து போறதுன்னா கூட நாலு ஐம்பத்தொன்பதுக்குள்ள செத்து போயிடுங்க. அப்பதான் நான் வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துல வந்து மலரஞ்சலி செலுத்திட்டு ஆறு மணிக்குள்ள நான் வீட்டுக்கு போகணும். அதிகபட்சம் ஆறு, சூரியன் அஸ்தமிக்கும் போது நான் வெளியில இருக்கக்கூடாது. அப்படி ஒரு புது இதுல இருக்காருல்ல அவரு. அவர் எந்த மாநாடுமோ இல்லை, அவர் நீங்க மாலை ஆறு மணிக்கு மேல வெளியிலேயே பார்க்க முடிஞ்சது. இது ஒண்ணு. அந்த தொண்டர்களுடைய போக்கு ரேம்ப் வாக்குல இருந்து பிரச்சனையை ஏற்படுத்தி தொண்டர்கள் கலைய ஆரம்பிச்சது. ஒரு அன்ஆர்கனைஸ்டு கிரௌடு, ஒரு அன்ரூலி மாப். இது வந்து கிரௌடுக்கும் மாபுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அந்த இதுல கேட்கிறப்ப தான் நீங்களும் அரசியல் கட்சியில மாநாடுலாம் போயிருப்பீங்க. சாதாரணமாக அரசியல் கட்சி மாநாடுனா டோல்கேட்டு வந்து திறந்து விட்டுருவாங்க. ஆனாலும் இவங்க டோல் இதெல்லாம் உடைச்சிட்டு போறாங்க.
அவன் வண்டி போயிட்டே இருக்கு. அவன் பாருங்க, அந்த இது மேல இருந்து டொப்புன்னு விழுந்தா வண்டிக்கு இதாகும். ஆனா அந்த டோல்கேட்ல இருக்கிறவங்களும் ஒரு சூசியா தான் இருக்காங்கன்னு வச்சுங்க. நம்ம மாதிரி ஆளுங்கெல்லாம் சார் இந்த மாதிரி மீட்டிங் சார் எங்களுக்கு அதெல்லாம் இல்லைங்க, எல்லாரும் கட்டிட்டு தாங்க போனோம், நம்மளுக்கு சட்டம் பேசுறோம். அவனை கேட்கலாமே, அப்பா முடியாது என்ன ஒரு பத்து பேரை நிறுத்தி கேட்கலாம். அதெல்லாம் கேட்கறது இல்லை, ஏன்னு தெரியல. ஆனா அந்த ஒட்டுமொத்த கிரௌடுக்கும் அதை வந்து அரசியல்வாதியெல்லாம் நீங்க படுத்த முடியாது. நீங்க வந்து அவங்களுக்கெல்லாம் பொலிட்டிக்கலா நீ அவனுக்கு ஓரியன்டேஷனும் கிடையாது, அதற்கான எந்த இதுவும் கிடையாது. நீ அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு வந்து கூட்டம் தான் முடிவு செய்யும், எண்ணிக்கை தான் முடிவு செய்யும். ஜனநாயகத்துல ஒப்புக்கொள்கிறோம், கரெக்ட் தான். ஆனா இதெல்லாம் உனக்கு ஓட்டா மாறுமா? வடிவேலு, சிரஞ்சீவி, விஜயகாந்த் எல்லாத்தையும் விடங்க தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஐயா சிவாஜி கணேசன் உண்மையிலேயே நாமெல்லாம் வணங்கத்தக்கவர், மிகப்பெரிய தேசியவாதி, மறைந்த பல தலைவர்களை கொண்டு வந்து நம்ம கண் முன் நிறுத்தி காமிச்சவர். அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முத முதல்ல சிவாஜி ரசிகர் மன்ற மாநாடு, சின்ன அண்ணாமலை தான் அவருடைய மன்றத்துக்கு தலைவராக இருந்தார். மிகப்பெரிய பேச்சாளர், நகைச்சுவையா பேசக்கூடியவர். நடத்தி அவர் தேர்தல் நின்னார். எம்ஜிஆரை காட்டிலும் சிவாஜியோட ரசிகர் மன்றத்துக்கு எண்ணிக்கையில் ஆள் அதிகமா இருந்த நேரம் அறுபத்தி ஒன்பதுல. எம்ஜிஆர் அரசியல்ல தனி கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் தான் அரசியல் மயமாக்கப்பட்டு அப்படியே அந்த விசிலடிச்சாங்க கொஞ்சங்கள்லாம் தொண்டர்களா மாறி அது ஒரு எவல்யூஷன். அந்த மாதிரி எவல்யூஷன்லாம் விஜய்க்கு சாத்தியமா அப்படின்னா அது கேள்விக்குறி, காலம்தான் பதில் சொல்லணும். சிவாஜி கணேசன் உதாரணம் இருக்கு, சிரஞ்சீவி இருக்கு, விஜய், விஜயகாந்த், வடிவேலு, எண்ணற்ற உதாரணங்கள் நம்மளால சொல்லிக்கிட்டே போக முடியும். இதெல்லாம் தாண்டி விஜயோட பேச்சுல ஒரு முதிர்ச்சியற்ற தன்மை. நீங்க வந்து நீட்டை வந்து மோடி இது பண்ணுவாரா, தமிழர்களுக்கு வேண்டாம், தமிழர்களுக்கு திமுக ஒரு அஜெண்டாவை நீ பேசுற. இப்ப தமிழக வெற்றி கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் என்னெல்லாம் ஒன்னா சொல்லுது பாருங்க. திமுக என்ன சொல்லுது? ஒன்றியம்ங்குது. விஜயும் ஒன்றியங்கிறாரு. திமுக வந்து நீட்டு வேண்டாம்ங்குது, இவரும் நீட்டு வேண்டாங்கிறாரு. இவரும் வந்து திமுக வந்து பிஜேபியை மதவாதிங்குது, இவரும் மதவாதிங்கிறாரு. இந்த மாதிரி இவங்களுக்குள்ள ஒப்புமைகள் பாத்தீங்கன்னா ஒரே வித்தியாசம், அந்த சேர்ல நீ ஏஞ்சி போயிட்டு நான் வந்து உட்கார்றேன் அப்படின்னு இவர் வந்து மறைமுகமா சொல்றாரு, அவ்வளவுதான். அதுவே அந்த திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிக்கிறதுக்காக திமுகவே இறக்கி விடப்பட்ட ஒரு திமுகவோட கைகூலியோ விஜய். ஏன்னா ஒரு டார்ச் லைட்டும் ஒரு டிவியும் வேஸ்ட் பண்ணவர் கமலஹாசன். டார்ச் லைட்டை விட்டு எறிஞ்சு டிவியை உடைச்சு அப்படிலாம் திமுகவை வந்து ஸ்டாலின் அதுவே ஒரு காமெடி அப்படிலாம் பேசினவர். இன்னைக்கு போய் அறிவாலயத்துல ராஜ்யசபா பிச்சை எடுத்து ஐயா ஒரு ராஜ்யசபா பிச்சை போடுங்க ஐயா அப்படின்னு அவர் எம்பி ஆயிட்டார். காலப்போக்கில் இவங்களும் டைலூட் ஆவாங்களோ? வாங்க, நீங்க அரசியல் ரீதியா வாங்க, மாற்று கருத்தை வைங்க, நீங்க அரசியல் ரீதியா பேசுங்க. ஆனா கொஞ்சம் கூட அறிவே இல்லாம அந்த தற்குறித்தனமா மோடி ஏன் என்ன நீட்டை எதிர்க்கல? மோடியே நினைச்சா கூட எடுக்க முடியாது, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அது.
கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னு.
கச்சத்தீவால போய் கருணாநிதி கேளு, போய் டோப்பா அப்பா நாமெல்லாமாவது அவரை மரியாதையா அப்பான்றோம். இந்த ஆள் வந்து அங்கிள் சினிமா ஷூட்டிங் மாதிரி ப்ரோ முன்னாடி அது எல்லாருக்கும் பிளைங். எனக்கு இன்னொரு இது என்னன்னா, தயவு செஞ்சு தப்பா எடுத்து பரவாயில்ல எடுத்துங்க எடுத்துங்க அப்படின்னு சொல்லிதான்.
அவரை அங்கிள்னு அங்க கிண்டல் பண்ண உங்களையும் கூட தாமரை இலை மீது தண்ணீர் ஒட்டாது, அதனால அதே மாதிரி தமிழகம் வந்து தாமரையோடு ஒட்டாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
தண்ணீர் ஒட்டாது தாமரையும் தண்ணீர். அதுங்க அவருக்கு யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க. எழுதி குடிச்சு சாதாரணமா ஒரு எட்டு டேக் பத்து டேக்ல இது பண்றவரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் ரிஹர்சல் பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரு ரிஹர்சல் பார்த்து ஒரு நல்ல டயலாக் டெலிவரி அதை மட்டும் கிளியரா இருந்துச்சு. அதுக்கும் ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டாருன்னு வச்சுங்க. அதை தாண்டி அவருடைய டயலாக் டெலிவரி, மாடுலேஷன் அதெல்லாம் வந்து விஜய் வந்து சினிமால நடிக்கிறத விட அரசியல் மேடையில மிக சிறப்பா நடிச்சிருக்காரு.
கொஞ்சம் இம்ப்ரூவ் இதுல
அதுக்காக நம்ம அவரை பாராட்டணும். ஆனா எந்த ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லாம கச்சத்தீவை தாரை வார்த்தது யார்? அதை பத்தி அவர் பேசுவாரா? கச்சத்தீவை தாரை வார்த்த கருணாநிதி அப்ப சொன்னது, கச்சத்தீவு அது எச்சத்தீவு சொச்சத்தீவு மிச்சத்தீவு அப்படின்னாரு கருணாநிதி. நீ வந்து உன்னுடைய அங்கிள்னு சொல்ற இவரை அங்கிள்கிட்ட கேளு, நீ நீ ஏன் அந்த அங்கிள்கிட்ட கேட்க மாட்டேங்கிற? அதோட இல்லாம இவர் மேடையில எல்லாரையும் பார்த்து ப்ரோ, அப்புறம் பெண்கள்லாம் கல்லூரி பெண்கள்லாம் வந்து அவங்க தோள் மேல கை போட்டுக்கிறார். நீ தோள் மேல ஒரு சகோதரனா கை போடுறேன்னா ஏன் புர்கா போட்டு வரவங்க தோள் மேல கை போட மாட்டேன்? அப்ப அதுல என்ன பார்சியாலிட்டி? நாம வந்து ஒரு விளக்கம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கேட்கிறோம். நம்ம ஹம் நாம வந்து கிராமத்தான் அடிப்படையில நம்ம உள்நோக்கம் எதுவும் கிடையாது.
ஒரு எளிய பிள்ளையா கேக்குறீங்க,
நம்ம அது தெரிஞ்சுக்கிட்டா அவருக்காக நாம பேசலாம். இப்ப அவரு விளக்கம் கொடுத்தாருன்னு வச்சுங்களேன், ஏன் எல்லா பிள்ளைங்க தோல்லையும் கை போடுறவரு புர்கா பிள்ளைங்க மேல ஏன் கை போட்டு பேசுறது இல்ல,
அந்த சகோதரத்துவத்தை ஏன் காட்ட மாட்டேங்க?
காட்ட மாட்டேங்கிறாரு? அவங்க மட்டும் என்ன மாற்றாந்தாய் மனப்பான்மையோட அவங்கள்ட்ட அதே அண்ணன் மாதிரி ஒரு அன்பு இருக்கணும்ல, அது ஏன் இஸ்லாமியர்கள்ங்கிறதுனால இவர் தள்ளி வைக்கிறாரா, அவருக்கு வந்து இஸ்லாமியர்கள்லாம் பிடிக்கலையா அப்படின்னு நமக்குள்ள பல சிந்தனைகள் எழுது இல்ல. நம்மளா ஆனா ஒரு முன்முடிவுக்கு வரக்கூடாது. We should not be prejudice. நம்ம வந்து ஒரு ஜனநாயக தன்மையோட அதற்கான பதிலையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதா இந்த கேள்வியை முன்வைக்கிறோம் நம்ம. அவர் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அதை வேல்முருகன் ஒருத்தர் தான் கண்டிச்சாரு. ஸ்டாலினையோ திமுகவையோ பார்த்து அந்த கேள்வி அவர் எழுப்புறதுல எல்லாத்தையும் தாண்டி காங்கிரஸ் கட்சி ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்சதை பத்தி அவர் எந்த வார்த்தையும் வாய் திறக்கவே இல்லை. மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள், மீனவர்கள் போட்டெல்லாம் பிடுங்கி வைக்கப்படுகிறது. எட்நூறு மீனவன் செத்து போனான் பத்து ஆண்டு ஆட்சியில, மன்மோகன் சிங் ஆட்சியில. அதை சொல்லிட்டு இப்ப யாரும் சாகலைங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஒரு விமர்சி, மோடி விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல, தாராளமா விமர்சி. அதே நேரத்துல எது உண்மையோ அதை பேசுங்கிறதான் நம்ம ஜோசப் விஜய்க்குன்னு சொல்றோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழக அரசியல்ல நம்ம எல்லாரையும் உள்ளது உள்ளபடிதான் சொல்லணும்னு நினைக்கிறோம். வ உ சிதம்பரம் பிள்ளை, ராமசாமி நாயக்கர், வீரத்துறவி ராமகோபாலன், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், ஓமாம்புலியூர் ஜெயராமன், இப்படிலாம் தான் நம்ம சொல்லிக்கிறோம். ஆனா அவர் மட்டும் முழு பேரை சொல்லிக்காம அவரு தன்னை வெறும் விஜய்னு மட்டுமே சுருக்கிக்கிறாரு. ஜோசப் விஜய்னு தன்னுடைய பேரை அவரே அதை சொல்லணும் இல்லைங்களா? நாம ஒண்ணும் உடனே ஜோசப் விஜய்னு சொன்னா நீ மதவெறியை தூண்டுற, இது எவ்வளவு ஒரு கேவலம் பாருங்க.
நரேந்திர தாமோதரதாஸ் மோடின்னு ஃபுல் பேர் சொல்லு.
அது மோடி பேரை முழுசா சொல்றவர் தான் பேரை முழுசா சொல்ல மாட்டாரு. தமிழ்நாட்டுல இன்னொரு சாபக்கேடு பாருங்க. கருணாநிதி என்ன சொல்லுவாரு, இந்த தமிழகம் எவ்வளவு தாழ்ந்து போய்விட்டது தெரியுமா? ஓ, யாரோ ஒரு வந்து கெட்ட வார்த்தையில திட்டாமல் இருக்கு, ஒருமையில திட்டாமல் இருக்குன்னு நினைச்சா என்னை பார்த்து கருணாநிதி என்று சொல்கின்றார்கள்.
அதே வேற என்ன சொல்ல முடியும்? அவர் பேரு கருணாநிதி தானே. அந்த மாதிரி விஜயை பார்த்து நீங்கள் ஜோசப் விஜய் என்று சொல்கின்றீர்கள். இந்த ஊர்ல முழு பேரை சொல்றதே கேவலம் நினைக்கிறான் பாருங்க. அவன் ஆயி அப்பன் வச்ச பேரை சொல்றதையே கேவலம்னு நினைக்கிற கும்பல் இருக்கிற தமிழ்நாடு. இதுல ஜோசப் விஜய் காலம்தான் பதில் சொல்லணும். அண்ணாமலை சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு இம்மெச்சூர்டு பொலிட்டீஷியனா அவர் எழுதி கொடுத்த பேசுறாரு. யாராவது விஜயை பார்த்து நீ பூமர்னு சொன்னா என்னையா பண்ணுவ அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாரு. நியாயமான கேள்வி, அவர் கேட்கறது நியாயமான கேள்வி.